Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அங்காடி தெருவில் 12 கிராம்லேருந்து ஒரு 35 கிராம் வரைக்கும் இருக்கிற light weight Mugappu thali chain collections தான் பார்க்க போகிறோம். எப்போதுமே எல்லாருக்குமே தேவை இருக்கிற ஒரு ஆர்னமெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது முகப்பு தாலி செயின். அதனால தான் கலெக்ஷன்ஸ் வந்து அவ்வளோ கொண்டு வந்திருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே சரவணா ஸ்டோர் எலைட் தாம்பரம் அங்கே எடுத்தது தான். கடையோட டீட்டெயில்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ப்ளஸ் வந்து அவங்கக்கிட்ட ஆன்லைன் ஷாப்பிங் ஃபெசிலிட்டியுமே வந்து இருக்குது. அதுவுமே நான் உங்களுக்கு டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். இன்றைக்கி நான் வந்து காமிச்சிருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5 சவரனுக்கும் குள்ளே இருக்கிறது தான் காமிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த ட்ரேயில் 12லேருந்து 24 கிராம் வரைக்கும் இருக்குது. இதில் பெருசாக ஸ்டோன்ஸ் இந்த மாதிரிலாம் இல்லாததுனால இதோட வேஸ்டேஜுமே ரொம்ப கம்மி. 8% வந்து வேஸ்டேஜ் இருக்குது. 19 கிராம், 18 கிராம், 16 கிராம் இந்த மாதிரி மேக்ஸிமம் கலெக்ஷன்ஸும் 1 or 2, 22, 24 இந்த மாதிரி கிராம்லேயுமே இருக்குது. இதில் வந்து நல்ல மேட் ஃபினிஷிங்கில், அதுக்கப்புறமா ஒரு எவர் கிரீன் மாடல் அப்படின்னு சொல்லலாம். முகப்பு தாலி செயினில் இந்த ரவுண்ட் மாடல் தான் ஃபஸ்ட்டு வந்து அந்த பால் மாடல் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதில் இருக்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வேரியேஷன்ஸ் இருக்கிற மாதிரி நிறைய அந்த பால்ஸ் வந்து இருக்குது. அந்த செயின்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பட்டை செயின், சரடு, முறுக்கு இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. நெக்ஸ்ட்டில் வந்து பார்த்திங்கனாக்கா 12 to 24 வந்து உங்களுக்கு வருது. வேஸ்டேஜ் அதே மாதிரி 8% வருது. ஃபஸ்ட்டு ஸ்டோன் இல்லாத கலெக்ஷன்ஸ் வந்து நான் காமிச்சிடுறேன். ஏன்னா நிறைய பேர் கேட்குறது தாலி செயின் அப்படிங்கிறது நம்ம ரெகுலர் யூஸ்க்கு போடுறது. அதில் வந்து கொஞ்சம் ஸ்டோன்ஸ் இல்லாமல் வந்து போடுங்க. ஸ்டோன்ஸ் இல்லாமல் கலெக்ஷன்ஸ் எங்கேயாவது பார்த்தீங்கன்னாக்கா அதை ஷூட் பண்ணி போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இந்த மாடல்லாம் வந்து பாருங்கள் ரொம்ப யூனிக்காக இருந்தது. ஸோ அந்த ஃப்ளவர் டிசைன்லாம் நான் இப்போ தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாதிரி முகப்பு, அந்த முகப்பில் வந்து கலர் எனாமல்ஸ் யூஸ் பண்ண மாதிரி அந்த மாதிரி எல்லாமே நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது இங்கே. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் லெவல் அந்த ஒரு 16லேருந்து 24 கிராம் வரைக்குமே 8 to 12%. ஏன்னா ஸ்டோன் இருக்கிறதுனால அந்த 12% அப்படிங்கிற வேஸ்டேஜ் வந்து வருது. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதில் இந்த மாடல்லாம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஒரு லிக்விட் ஸ்டோன்லேயே ஒயிட் கலர் பேஸ் மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து பண்ணியிருக்காங்க. இது மேட் ஃபினிஷில் கலர் எனாமல்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ரெகுலர் யூஸ்க்குமே நீங்கள் வந்து பண்ணலாம். அவங்களுக்கு வந்து அதெல்லாம் விழறதுக்கான சான்ஸ்லாம் வந்து கிடையாது. நெக்ஸ்ட் வந்து இது வந்து ஒரு எவர் கிரீன் மாடல் தான். டபுள் சைட் டிசைன் வரும். பிங்க் இருக்கிற இடத்துல க்ரீனும், க்ரீன் இருக்கிற இடத்துல பிங்க்கும் வந்து இருக்கும். அடுத்து இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ரெகுலர் மாடலே ஒரு மாதிரி முத்து மாதிரி வச்சு இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இது இப்போ நியூவாக வந்திருக்கிற ஒரு மாடல் தான். அந்த எனாமலோட கலர் காம்பினேஷன் எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கொஞ்சம் சட்டிலாக பிடிக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த மாதிரி போகலாம். இது வந்து ஓரளவுக்கு லைஃப் வந்து கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு அந்த செயின்ஸ் வந்து கொஞ்சம் தின்னாக இருக்கிறதுனால பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணுறது பெட்டர். ரொம்ப ஹெவியான உருவெல்லாம் போடாமல் லைட் உருவாக போட்டிங்கன்னாக்கா நல்ல லைஃப் கொடுக்கும்.
அடுத்து வந்து பார்த்திங்கனாக்கா இதில் வந்து உங்களுக்கு ஒரு 22 23 கிராம்லேருந்து ஒரு 28 30 கிராம்குள்ளே இருக்கிற கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய காமிச்சிருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஸ்பைரல் முகப்பு, அதுக்கப்புறமா ஒரு டியூப் முகப்புலேயும் மேட் ஃபினிஷில் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ஆன்டிக் ஜுவல்லரிக்குள்ளே அந்த மாதிரி ஒரு ஃபினிஷிங்கில் லைட்டான ஒரு ஆன்டிக் டச் கொடுத்து பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்தது, டிஃப்ரெண்ட்டாக. ஸோ அடுத்து வந்து இந்த சாமி மாதிரி லக்ஷ்மி முகப்பு மாதிரி வச்சுட்டு உங்களுக்கு லிமிட்டட் ஸ்டோன்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து முகப்பு தாலி செயினில் அந்த ஸ்டோன் மாடல் வந்தப்போ வந்த டிசைன்ஸ் தான் இது எல்லாமே. அதில் ஒவ்வொரு ட்ரேலையுமே எது ரொம்ப வித்தியாசமாக இருக்கோ அதை கொஞ்சம் ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து 3 ஸ்பைரல்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கிறது, அதையே வந்து சிங்கிளாக இருக்கிற மாதிரி ஒரு லாங் ஸ்பைரல். ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. உங்களுக்கு வந்து கலர் ஸ்டோன்ஸ் வேண்டாம், எனக்கு ஒயிட் ஸ்டோன்ஸ் தான் வேணும் அப்படிங்கிறப்ப அந்த மாதிரியுமே இருக்குது. இந்த மாதிரி லக்ஷ்மியில் வர முகப்பெல்லாம் வந்து லைட்டான ஒரு ஆன்டிக் டச் வந்து கொடுத்துருக்காங்க. அது நல்லா அழகாக எடுப்பாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இது வந்து ஃபுல்லுமே ஒயிட் ஸ்டோன்ஸில் லக்ஷ்மி இருக்கிற மாதிரி இருக்கிற கலெக்ஷன் தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 30லேருந்து 35 கிராமில் 10% வேஸ்டேஜில் இருக்கிற கலெக்ஷன். இது வந்து மேக்ஸிமம் சரடு மாடல் செயினே வந்து உங்களுக்கு வந்துடுது. நம்ம லைட் வெயிட்டில் பார்த்தோம் இல்லையா, அதுலேயே கொஞ்சம் ஹெவி வெயிட் அந்த 5 சவரனுக்கும் குள்ளே இருக்கிற டிசைன்ஸு. அதில் வந்து உங்களுக்கு ஆன்டிக் ஃபினிஷில் ஒரு பிளாக் ஆன்டிக்கில் லைட்டாக வந்து ரெட் ஆன்டிக் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கிறது. இன்னொன்று வந்து ஒரு டைமண்ட் ஸ்டோன்ஸ் கூடி இருக்கிற அந்த கலெக்ஷனில் இருக்கிற டைமண்ட்ஸ் மாதிரி. ஏன்னா டைமண்ட் முகப்பு வாங்கணும்னா முகப்பே வந்து உங்களுக்கு ஒரு மினிமம் ஒரு 35,000லேருந்து 1 lakh 2 lakh வரைக்கும் ஆகும். அதுக்கு அந்த மாதிரி நல்ல பெரிய ஏடி ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி கலெக்ஷனுமே இருக்குங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டியூப் மாதிரி வந்து கனெக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த டியூப் வந்து மூவ் ஆகாது, ரொட்டேட் ஆகும் பட் மூவ் ஆகாது. இது வந்து ஒரு சிம்பிளாக ஒரு மயில் முகப்பில் ரெட் அண்ட் ஒயிட் ஸ்டோன்ஸ் வச்சு பண்ணியிருக்காங்க. இது கம்ப்ளீட்டாக அந்த டைமண்ட் ஜுவல்லரியோட ரெப்ளிகா அப்படின்னே சொல்லலாம். நம்ம அதை வந்து ரீக்ரியேட் பண்ணுற மாதிரியே 24லேருந்து உங்களுக்கு ஒரு 35 40 அந்த மாதிரி கிராம் வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. செயினுமே வந்து நல்ல சாலிடாக அந்த ஒரு மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஸ்டிஃபாக இருக்கும்ல அந்த மாதிரி செயினில் கொடுத்துருக்காங்க. அப்படியே நீங்கள் போட்டு போனீங்கன்னாக்கா கம்ப்ளீட்டாக ஒரு டைமண்ட் முகப்பு வச்ச செயின் போட்டால் மாதிரியே இருக்கும்.
இதுலேயே சிங்கிள் ஃப்ளவர், 3 ஃப்ளவர்ஸு, அதில் ஸ்பைரல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டோனோட சைஸ் நல்லா பெருசாக இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல பார்வையாகவும் நல்ல ஒரு அந்த கிளிட்டரிங்காகவுமே இருக்குது அந்த ஸ்டோன்ஸ் எல்லாமே. நெக்ஸ்ட்டு 22 to 35ல் 10% வேஸ்டேஜில் இருக்கிற முறுக்கு செயின், சரடு செயின், பாக்ஸ் செயின், அதில் அந்த மேட் ஃபினிஷு அந்த மாதிரி கலெக்ஷன்ஸு, ப்ளஸ் இந்த மயில் வச்சா மாதிரி, டியூப் வச்சா மாதிரி, ரெகுலர் பால் வச்சா மாதிரி அப்படியெல்லாம் சொல்லிட்டு நிறைய இருக்குது. இப்போ இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு டீசெண்டாக ரெகுலர் யூஸ்க்கு போட்டுக்கிற மாதிரி வந்திருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா அந்த பால்லே ஓவல் ஷேப், அந்த கோதுமை பால்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கிற கலெக்ஷன்ஸு. இதெல்லாம் நல்ல முறுக்கு, உங்களுக்கு வந்து வேஸ்டேஜ் இதுக்கெல்லாம் 8 கூட வந்து வரும் சில கலெக்ஷனுக்கு. இதெல்லாம் நல்ல ஒரு ஷிம்மரிங்காக நல்ல ஹை பாலிஷ் வந்து கொடுத்து பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 16 to 30 gram, 25 gram வரைக்கும் இருக்கிற அந்த முறுக்கு செயின், ரெகுலரான செயின், இந்த முகப்பும் இல்லாத மாதிரி செயின், பட்டை செயின், இந்த மாதிரி கலெக்ஷனுமே அங்கே வந்திருக்கு. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்புகிறேன். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இன்னும் சரவணா எலைட்லேருந்து என்னெல்லாம் வீடியோஸ் வேணும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து ஷேர் பண்ணுங்கள். நான் ஜஸ்ட் ஒரு லைக் பண்ணேன் அப்படின்னாலே உங்களோட வீடியோ வந்து பார்த்துருக்கேன், உங்களோட கமெண்ட் பார்த்துருக்கேன் அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். Thank you, bye.